ஹாய், இன்றைக்கி நம்ம தயிர் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து சூடாக சாதத்தை வடித்து இந்த மாதிரி சாதத்தை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அது பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் வந்து கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி சின்ன சின்னமாக நறுக்கி நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் வர மிளகா இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் காய்ச்சி வச்ச பால் வந்து நான் வந்து ஆற வச்சு இப்போ வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பாக்கெட் தயிர் நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் சால்ட் உப்பு சாப்பாடுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க. தாளிப்பு சாதத்தில் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து துருவன கேரட்டையும் கொத்தமல்லியும் மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு வந்து நான் ஒரு மாங்காவும் ஒரு வாழைக்காயும் மட்டும் இருந்துச்சு. ஸோ ஓகே, அதை வச்சு கூட்டு செஞ்சுக்கலான்ட்டு ஃபஸ்ட் நான் மாங்காய் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிறேங்க. மாங்காய் நல்லா வந்து சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுட்டு அதில் சால்ட்டு, உப்பு, மிளகாய் தூள் போட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு மாங்காய் அதில் கொட்டி நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கும் இதே மாதிரி தாங்க கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வாழைக்காய் வந்து நான் நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே அந்த வாழைக்காய் அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. சால்ட் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இடையில கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து வாழைக்காய் வந்து சட்டிலே ஒட்டிக்கும். என்னோடய ஸ்டைலில் தயிர் சாதம், மாங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல் செஞ்சுட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.